ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. ஓம் ஹனுமனே போற்றி போற்றி. என் குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஹனுமன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பிறப்பு இறப்பு என்ற சூழல்களில் அன்பு, பரிவு, இரக்கம், மன்னிப்பு, கோபம், வெறுப்பு, விரோதம் என எத்தனை உணர்வுகள். இந்த சூழல்களுக்கு நடுவில் ஆயிரம் உறவுகள் உன்னை சுற்றி வலம் வருகின்றார்கள். அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன், தம்பி, கணவன், குழந்தைகள் என பல உறவுகள். அவர்கள் உன்னுடைய ஒவ்வொரு ஜென்மத்திலும் வெவ்வேறு ரூபங்களான ஆன்மாக்களாக வருகின்றார்கள். உன் பிறப்பிலும் உன் இறப்பிலும் உன்னுடன் யாரும் வரப்போவதில்லை. அதே போலவேதான் மற்றவர்களுக்கும் என்பது உலக நீதி. அவ்வாறு இருக்கையில் வாழும் நாட்களில் ஒருவர் மீது ஏன் அன்பு வருகின்றது, ஒருவர் மீது ஏன் அளவு கடந்த கோபம் வருகின்றது என்றுதானே உன்னுடைய கேள்வி. உனக்கான பதிலை சொல்கின்றேன், பொறுமையாகவும் கவனமாகவும் கேள். நீ ஒரு கற்கள் நிறைந்த வழியில் நடந்து செல்கின்றாய். அப்படி போகும்போது உன் கால்களில் அடிபட்டு விடுகின்றது ஒரு கல்லால். அது உனக்கு வலிக்கின்றது. அந்த கல்லை யாரும் கால்களில் படாதவாறு ஓரமாக ஓரிடத்தில் போட்டு உன்னுடைய வழியில் மீண்டும் நடக்கின்றார். இது வாழ்க்கை பற்றிய ஒரு புரிதல். நீ பெற்ற வலியை மற்றவர் அனுபவிக்க கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் நீ அவ்வாறு செய்வாய், சரிதானே? நீ போகும் பாதையில் முட்கள் இருக்கின்றது, அதை கவனித்துக் கொள்கின்றாய். உன் காலில் காயப்படுத்தவில்லை, இருந்தாலும் அங்கே மற்றவரும் செல்லலாம். அவர்களின் கால்களை அது காயப்படுத்திவிடக் கூடாது என்றும் அதை ஒரு ஓரமாக வைக்கின்றாய். இவற்றின் மூலமாகத்தான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தங்களை எந்த அளவிற்கு புரிந்து கொண்டுள்ளனர் என்று தெரியுமே. என் செல்ல பிள்ளையே, இந்த உலகம் என்றும் உன்னை போல மாறவில்லையே என்று நான் அடிக்கடி நினைத்துக் கொள்கின்றேன். எத்தனை கவலை கஷ்டங்களை நீ தைரியமாக சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்று, வெற்றி கிடைக்காதவற்றில் இதில் விருப்பமில்லை என்று ஒதுக்கி தள்ளி, அடடா, நீ நடந்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கின்றேன். பெருமையாகவும் பெருமிதமாகவும் உன் அப்பாவிற்கு இருக்கின்றது. மலைப்பான நாட்களும் நிமிடங்களும் கடந்து போன பிறகு இதற்காகவா இவ்வளவு நாள் கஷ்டமும் கவலையும் பட்டும் என்று நினைத்து ஒவ்வொருவரும் வருத்தப்படுவார்கள். நீ கூட ஒழிந்து போயின நம் துன்பங்கள் என்று நினைப்பாய். எதற்காக இத்தனை கஷ்டங்களை நீ எனக்கு தந்திருக்கிறாய் என்று அடிக்கடி என்னை நீ கேட்பாய். நான் உனக்கு என்றும் கஷ்டத்தை தர நினைத்ததில்லை.
உனக்கு அனுபவங்களை தரவே நான் நினைப்பேன். உன்னால் முடியாத போது கை நீட்டி நான் அதை இழுத்துக் கொள்வேன். எதுவெல்லாம் உனக்கு நடக்கின்றதோ அவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. அதைதான் விதி என்கிறார்கள். தோல்வி வருவது போன்ற நிலை வந்தாலும் என்னுடைய அருள், நீ செய்கின்ற புண்ணியம் ஆகியவற்றால் தவிர்த்துவிட முடியும். இதைத்தான் விதியை மாற்றுவது என்பார்கள். இந்த விதியை மாற்றும் இயல்பு எனது அருளால் இயற்கையாகவே உனக்கு அளிக்கப்பட்டுள்ளது. நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய். உன்னுடைய துக்கம் அனைத்தும் முடிந்துவிட்டது. இந்த மகிழ்ச்சியின் படிகளில் நீ தடம் பதிக்க தொடங்கிவிட்டாய். நான் உனது கரங்களை பிடித்துள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு நட, வெற்றி உனதே. நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருப்பது அனைத்தும் உன்னிடமிருந்து நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்ததாகும் என்பதை நீ அறிந்தால் உனக்கு நிச்சயம் சுபம் ஏற்படும். உனக்கு தேவையான நல்ல விஷயங்கள் அனைத்துமே உனக்கு கூடிய விரைவில் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, உன் அப்பா ஒன்றை சொல்கின்றேன். நீ எப்பொழுதும் வாய்மையையே கடைபிடிக்க வேண்டும். நீ அளித்த வாக்குறுதிகள் யாவற்றையும் நிறைவேற்ற வேண்டும். விசுவாசமும் பொறுமையும் பெற்றிரு. நீ எங்கே இருந்தாலும் எல்லா நேரங்களிலும் அப்பொழுதுதான் நான் உன்னுடனே இருப்பேன். உனது மனம் கலங்கி உனது வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் பொழுது எனக்கு முன்னால் அமர்ந்து என் அப்பனே, ஏழுமலையானே என்று நீ என்னை அணைத்தால் நிச்சயம் உன் கண்ணெதிரே நான் தோன்றுவேன். கோடி புண்ணியம் படைத்தவர்களால் மட்டுமே இப்பதிவை முழுமையாக கேட்டிருக்க முடியும். நிச்சயம் நீ என்னை அழைத்தால் நான் வருவேன் தங்கமே. என் பிள்ளையே, எனக்கு மட்டும் ஏன் எதுவும் சரியாக அமையவில்லை அப்பா? என்னுடைய வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் அப்பா என்ற எண்ணத்தை முதலில் விடு. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். உனக்கு சாதாரணமாக தோன்றும் இந்த வாழ்க்கையானது பலருக்கு மிகப்பெரிய கனவாக இருக்கின்றது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் உன்னுடைய கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். நாம் சில நேரங்களில் தவறான வார்த்தைகளை மற்றவர்களிடம் பிரயோகித்து விடுகின்றோம். அதன் வீரியம் நமக்கே ஒரு முறை திரும்பும் போதுதான் அதன் கஷ்டம் என்ன என்பதை உணர்ந்து நாம் வருத்தப்படுகின்றோம். இனி யாரிடமும் கடினமாக பேசாதே, கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்காதே. அதன் விளைவாக நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபம், பதற்றம், மன அழுத்தம் இவற்றால் உள்ளத்தையும் உடல் நலத்தையும் கெடுத்து கொண்டு நம்மையே இழந்து விடுகின்றோம். எனவே தேவையற்ற கோபத்தை விட்டுவிடு. நீ இன்பமாய் வாழ்வாய். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்.
நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கின்றேன். யார் கைவிட்ட போதிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். அமைதியாக இரு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். உனக்கான நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தாதே. இன்று நீ பலம் மிக்கவராக இருக்கலாம், ஆனால் நினைவில் வைத்துக்கொள், காலம் உன்னை விட பலம் மிக்கது. என் பிள்ளையே, எந்த இடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முழுமையாக நீ அறிந்து கொள்ள வேண்டும். நீ உன்னை சுற்றி உள்ளவர்களையும் உன்னுடைய குடும்பத்தையும் தாங்கும் கூடாக இருக்கின்றாய். நீ சற்றும் உடைந்து போகக்கூடாது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி.